இப்போ நீங்கள் எனக்கு பின்னாடி பார்க்குறது பார்த்தீங்கன்னா சுருள் பாசி அப்படின்னு சொல்லக்கூடிய spirulina. இது வந்து புரோட்டீன் ரிச் ஃபுட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் பரப்பளவில் இங்கே உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் எனக்கு பின்னாடி பார்க்குறது வந்து ஒன்பதாயிரம் சதுரடியில் அமைஞ்சிருக்கிற ஒரு பண்ணைக்குட்டை. இதில் வந்து மீன் வளர்ப்பில் ஈடுபட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் எனக்கு பின்னாடி பார்க்கலாம், இங்கே நாட்டுக்கோழி வளர்க்குறாங்க. நான்குக்கு மேற்பட்ட ரகங்களை இங்கே வளர்க்குறாங்க. மொத்தம் நானூறுக்கு மேற்பட்ட கோழிகள் இங்கே இருக்கு. இது பார்த்தோன்னா ஆட்டுக்கொட்டகை, பரன்மேல் ஆடு வளர்ப்பு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல இங்கே வந்து ஆடுகளை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களும் ஒரே பண்ணையில ஒருங்கிணைந்த முறையில ரொம்ப எஃபெக்டிவான முறையில பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பண்ணை இப்போ எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை சிறுசேரிக்கு பக்கத்துல இருக்கிற தாழம்பூர் நத்தம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல தான் அமைஞ்சிருக்குது. ஈழ ஏதிலியர் மறுவாழ்வு கழகம் சார்பாக அமைக்கப்பட்டிருக்க இந்த பண்ணையை ரத்ன ராஜசிங்கம் என்பவர் தான் நிர்வகிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவரை செஞ்சா பல்வேறு கேள்விகளை கேட்க போறோம். முதல்ல இந்த பண்ணை எப்படி உருவாச்சு, இந்த பண்ணையோட வரலாறு சின்ன அறிமுகம் கொடுங்க சார்.
ஸோ இந்த பண்ணை வந்து நம்முடைய நீங்கள் சொன்ன மாதிரி இளைய மறுவாழ்வு கழகத்தினுடைய அந்த அமைப்பினுடைய ஒரு பண்ணை தான் இது. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நம்ம இந்த பண்ணையை வந்து வாங்கியிருந்தோம். அப்போ இங்கே வந்து வெறும் கோழியும் நெல்லும் அதை கொஞ்சம் மாற்றம் செய்து பிராய்லர் கோழி நாட்டுக்கோழி நம்ம கொண்டு வந்தோம். நாட்டுக்கோழியை சேர்ந்து மாடுகளை கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் முக்கியமாக spirulina வந்து ஆரம்பித்தோம். அது ஒரு அதான் மெயினாக இப்போ நம்மளுக்கு இருந்துட்டு இருக்குது. spirulina வந்து ஒரு நல்ல பொருளாக நம்ம செஞ்சு பயிற்சியிலையும் கொடுத்து அதை உற்பத்தி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து மீன் வளர்ப்பு. ஸோ மீன் வளர்ப்பு வந்து ஒரு எப்படி பண்ணலாம், நல்ல மீன் என்ன, அது செலவு செய்து அந்த மீன் வளர்ப்பு மீன் வளர்ப்பு பண்ணோம். அந்த கோழியோடு சேர்ந்து வாத்து வளர்க்குறது, அப்புறம் வந்து பங்களா வாத்து வளர்க்குறது, வான்கோழி வளர்க்குறது, கடக்நாத் கோழி வளர்க்குறது, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது மாதிரி வந்து Asola, அதுவும் ஒரு கோழிக்கு தேவையான தீவனங்கள், கா Asola வளர்ப்பில் நம்ம ஈடுபட்டு அதுலேயும் வந்து பயிற்சிகளையும் கொடுத்து மதிப்பேற்றம் அதையும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி வந்து மண்புழு உரம் தயாரிக்கிறது. மண்புழு உரம் எப்படி தயாரிக்கிறது, சாணங்கள், மாட்டு சாணங்கள்லேருந்து சாண எரிவாயு ப்ரொடியூஸ் பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய கழிவுகள் வந்து மண்புழு உரம் தயாரித்து இங்கே உள்ள செடிகளுக்கு கொடிகளுக்கு போடுற மாதிரி பயன்படுத்தி அதை வெளியிலேயும் சந்தைப்படுத்தி கொண்டு வர்றோம். ஸோ இப்படியாக வந்து பலதரப்பட்ட விஷயங்கள் நம்ம செய்திருக்கோம். இதுதான் ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிணறு. முதல்ல காணி வாங்கும்போது இந்த கிணறு வந்து இந்த இந்த தண்ணி கூட தான் நம்ம வந்து வயலுக்கு வந்து நம்ம பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
எத்தனை அடி சார் இருக்கு இந்த கிணறு?
இது வந்து முப்பது அடி ஆழம் இருக்கும். அதே மாதிரி வந்து பயிற்சி மண்டபம். இந்த பயிற்சி மண்டபத்துக்கு வந்து நம்மாழ்வார் பேர் தான் வச்சுருக்கேன். ஏன்னா நம்மாழ்வார் ஐயா வந்து என்னுடைய குரு. ஸோ அதனால் அவர்கிட்ட நிறைய கற்றுக்கிட்டேன், அந்த பயிற்சி மண்டபம் வச்சுருக்கேன். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து spirulina முழுக்க முழுக்க நம்ம ஆரம்பிக்கப்பட்ட spirulina. இது சுமார் ஒரு ஏக்கரில் வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு மாதத்துக்கு நானூறு ஐநூறு கிலோ ப்ரொடியூஸ் பண்ணுறாலும் நம்ம வச்சுருக்கோம் spirulina. ஒரு ஏக்கர் நிலத்தில் வந்து நம்ம இது பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா இருநூறு முந்நூறு கிலோ வரும். அதுலேயே நம்ம விற்பனை செய்ய வேண்டாம் ஒரு மூணு லட்சம் ரூபா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி வரும். சில நேரங்களில் வந்து profit லாபம் இருக்கும், நஷ்டம் இருக்கும். ஆனால் அது பிரச்சனை. பட் ஆவரேஜை பார்த்தீங்கன்னா லாபத்தோடு இதை வந்து நம்ம செய்துட்ருக்கோம்.
ஆனால் இது வரைக்கும் வந்து நம்ம இங்கே நிறைய பயிற்சி கொடுத்ததில்ல, தமிழ்நாடு மட்டுமில்லை வெளிநாடுகளிலிருந்து வந்து ஒரு மக்கள் பயிற்சி எடுத்து போய் இன்றைக்கு ஒவ்வொரு கிட்டத்தட்ட நூறு நூற்றி இருபது பேர் வந்து வந்து சஸ்டெயின் பண்ணி இந்த spirulina உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஒரு புலம்பெயர்ந்து வந்த மக்களாக இருந்தாலும் அந்த இந்த உள்ளூர் மக்களுக்கு இந்த பயிற்சியை கொடுத்து அவங்க வந்து வாழ்வாதாரத்தை சஸ்டெயின் பண்ணி கொடுத்து எங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கும்ன்றது நான் இங்கே உங்களை உறுதிப்படுத்திக் கொள்கிறேன். இந்த பண்ணை வந்து பொருளாதார வளத்தில் வந்து ஒரு தங்கி நிற்கிறதுக்கு முக்கிய காரணம் வந்து spirulina. என்றால் இந்த spirulina வந்து நம்ம விற்று தான் இதில் வரக்கூடிய மதிப்பேற்றங்களை செய்து தான் நம்ம ஓரளவு இந்த ஊழியர்களுக்கான கொடுப்பனவு மற்றெல்லாம் பார்த்து கொண்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, பட் இந்த spirulina மூலம்தான் எனக்கு இந்தியாவில் மட்டுமே வெளிநாடு நிறைய உறவுகள், தகவல்கள், மக்கள் ஒன்றிணைந்தது வந்து இந்த spirulina மூலமாக நான் இங்கே உறுதியாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
இதில் என்னென்ன வேல்யூ ஆடெல்லாம் பண்ணுறீங்க?
இதில் வந்து வேல்யூ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பவுடரு, அதில் வந்து டேப்லெட்டு, கேப்சூல் இந்த மாதிரி பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து காஸ்மெட்டிக் ஐட்டங்கள் வந்து shampoo, hair oil, soap, facial பண்ணுவோம். அதுக்கப்புறம் சாப்பாடில் வந்து spirulina ஜாம் பண்ணுவோம், spirulina சாக்லேட் பண்ணுவோம், spirulina கேக் பண்ணுவோம், spirulina அப்பளம் பண்ணுவோம், spirulina கடலை மிட்டாய் போட்டு spirulina பண்ணுவோம். நிறைய ஐட்டங்கள் வந்து விடாமல் ஒரு முப்பது நாற்பது ஐட்டம் பண்ணிக்கிட்டே இருப்போம் இந்த spirulina. அது இப்போ அடுத்து ஐஸ்கிரீம் பண்ணுற ஐடியா இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றையும் நம்ம செய்து மக்களுக்கு எதை புதுசு புதுசாக கொடுக்க முடியும் அந்த அளவுக்கு புதுசாக நம்ம கொடுத்துட்டு இருப்போம். அதான் ஸ்பைனாவுடைய பெனிஃபிட். ஸோ then மற்றதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கோழி முட்டைகளை வந்து இன்குபேட் பண்ணுற, அதாவது ஹெச் பண்ணுற அளவுக்கு நம்ம வச்சுருக்கோம். இதில் ஒரு நாளைக்கு வந்து ஒரு முந்நூறு முட்டை வைக்கக்கூடிய அளவுக்கு இன்குபேட்டர் இருக்குது. அந்த முந்நூறு முட்டைகள் வைக்கக்கூடிய இன்குபேட்டர் இருக்குது. இது வந்து ரகமான கோழி குஞ்சுகள். இது வந்து இன்றைக்கு ஒரு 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 வாரம் இது இறக்கப்பட்ட குஞ்சு. இதெல்லாம் வந்து ரெண்டு வாரம் ஆன குஞ்சுகள். இது வந்து இன்குபேட்டர் வந்து அரசாங்க மானிய அடிப்படையில் வா கொடுக்க வழங்கப்பட்டது. ஸோ நான் வச்சுருக்கேன். அப்போ முட்டைகள் வந்து வேஸ்ட் ஆகாமல் நம்ம அதுவே நம்ம குஞ்சாக பொறிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு இருக்குது. நஷ்டம் வந்து வரக்கூடிய அளவுக்கு எதுவும் கிடையாது. எல்லாமே வந்து
இது வந்து எவ்வளோ ஒரு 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 மாதத்துல எவ்வளோ குஞ்சு உற்பத்தி பண்ணுறீங்க இதில்?
எனக்கு ஒரு மாதம் எப்படியும் ஒரு இரநூறு குஞ்சு நான் போட்டுக்குவேன். ஏன்னா முட்டை வித்த முட்டை போக மிச்சத்தை வைப்பேன் நான். அதே மாதிரி இந்த இன்குபேட்டரில் வந்து வெறும் நாட்டுக்கோழி முட்டை மட்டும் வைக்க தேவையில்லை. நீங்கள் வந்து வான்கோழி முட்டை வைக்கலாம், வாத்து முட்டை வைக்கலாம், கினி கோழி எது வேணால் வச்சுக்கலாம். அப்போ எதுவுமே நம்ம வந்து வேஸ்ட்டாக போகுது, விற்க முடியாது போகுதுன்ற எண்ணம் நமக்கு வராது. எதுவுமே மதிப்பீட்டு கொண்டு வரக்கூடிய அளவுக்கு இந்த இன்குபேட்டர் வசதி எனக்கு இருக்குது. எல்லாமே பாடங்கள் தான், படித்து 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 ஒவ்வொன்றா கொண்டு வந்தது தான். இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கோழிகள் வந்து நம்ம வச்சுருக்கோம். ஒரு பொதுவாக நான் வந்து ஆயிரம் கோழி வச்சுருப்பேன். ஆனால் இப்போ வெயில் காலம் அப்படியே குறைச்சி வச்சுருக்கேன். ஒரு நானூறு கோழி வரைக்கும் இருக்குது.
என்னென்ன வெரைட்டி சார் கோழி நீங்கள் வச்சுருக்கீங்க?
அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிறுவிடை இருக்குது, பெருவிடை இருக்குது, அசல் இருக்குது, நிக்கோபாரி இருக்குது, அப்புறம் கடக்கநாத் இருக்குது. எல்லாமே நான் வச்சுருக்கேன். இப்போ பகுதி பகுதியாக இப்போ நீங்கள் அங்கே பார்த்த வந்து ஒரு வாரம் ரெண்டு வாரம் அப்படின்னு இருக்கும். இது வந்து ஒரு மாதம் ஒரு மாத கோழியில் இருக்குது. அப்போ இதெல்லாம் பிரித்து பிரித்து அப்புறம் முட்டை போடுற ஸ்டேஜில் நாங்கள கொண்டு போயிடுவேன். ஸோ இதுக்கடுத்து அந்த கோழி பாருங்கள், முட்டை போடுற கோழி அங்கே இருக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு எனக்கு வந்து ஐம்பது முட்டை வரைக்கும் இப்போ ஆரம்பத்தில் கிடைக்கும். ஏன்னா பகுதி பகுதியாக வந்து முட்டை போடுற கோழி தனியாக, போட போடுற கோழி தனியாக அப்படின்னு நான் வச்சுருப்பேன். ஸோ இது இதெல்லாமே வந்து பசுந்தீவனம். இப்போ நெல்லிக்காய் நீங்கள் பார்க்குறீங்க, பட் பசுந்தீவனம் கோழியில் கொடுக்கலாம். நெல்லிக்காயெல்லாம் உப்பு போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடும் கோழியெல்லாம். ஸோ இதெல்லாம்
ஓ, இது கோழிகளுக்கான உணவாகவும் பயன் பயன்படுத்துறீங்க
ஆமாம், கோழி உணவாக நம்ம பயன்படுத்திக் கொள்ளலாம். ஸோ இது பாருங்க.
சார். இதில் மானிய உதவியெல்லாம் போட்டிருக்கேன் சார்.
ஆமாம், அந்த இப்போ நீங்கள் கோழி குஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு ஒரு கொட்டகை போடுறதுக்கு உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபா செலவாகும்னா ஐம்பது பர்சன்டேஜ் மானியம் வந்து அவங்க கொடுப்பாங்க.
இது எவ்வளோ மானியமாக வாங்கியிருக்கீங்க இதுக்கு
அது மாதிரி கோழி குஞ்சு வாங்குறது வந்து இப்போ ஒரு கொஞ்சம் ஐம்பது ரூபா அப்படின்னா இருபத்தஞ்சி ப ஐம்பது பர்சன்ட் மானியம் கொடுப்பாங்க. தீவனத்தில் மானியம் எல்லாத்துலேயும் மானியம் ஐம்பது பர்சன்ட் மானியம் இருக்குது. எல்லாத்துலேயுமே கலந்து வச்சுருக்கோம். என்ன சேவல் வந்து இருக்குது, முட்டை போடுற கோழியும் இருக்குது, அசில் கிராஸ் இருக்குது, இதில் வந்து சிறுவிடை இருக்குது, இந்த சிறுவிடையில் இருக்குதுல வந்து அப்புறம் கடக்குனா தனியாக இருக்குது, இதில் பெருவிடை இருக்குது, மூன்று ரகம் இருக்குது. நம்ம சில நேரங்களில் வந்து இங்குபேட்டரில் குஞ்சு பொரிச்சா கூட நான் தனியாக வச்சுருப்போம். அதாவது ஒரு முட்டை வச்சு அதையும் கூட வச்சு அதில் போயிட்டு இருப்பதில் அந்த இயற்கையான முறையில் குஞ்சு பொரிக்கிறதுக்கு நம்ம வந்து தயார் பண்ணி வைப்போம். அது அந்த கோழியில் அவையத்தை படுக்கும்போது வச்சுருவோம். ஸோ ஒரு பத்து முட்டை வச்சோம்னா அது வாட்டு பொரிச்சு வந்துடும். ஸோ அப்படியும் இருக்குது.
சார்? இதுக்கான பிஸ்னஸ் எப்படி சார் கோழி?
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வியாபாரத்தில் வந்து இதுக்கு கஷ்டம் கிடையாது. ஏன்னா இங்கே நார்மல் வாடிக்கையாளர் இருக்காங்க. ஒவ்வொரு சனி ஞாயிறும் எனக்கு இருபத்தஞ்சி கோழி முப்பது கோழி போகும். அப்படி அந்த சேவல் தான் கூடுதலாக விற்போம். முட்டை போடுற கோழி அவ்வளோ எனக்கு விற்க மாட்டோம். ஏன்னா முதல் சொன்ன மாதிரி முட்டை வருமானங்கள் நல்லா இருக்கிறபடியால் முட்டை விற்க மாட்டோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நூறுரூபா ஒரு கோழிக்கு நம்ம ஒரு கோழிக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட எழுபது ரூபா எங்களுக்கு லாபமாக கிடைக்கும். முப்பது ரூபா வந்து செலவு தான். அதை ஒரு ஒரு உத்தேச கணக்கில். அதுவும் நான் சொல்கிற போல் நீங்கள் வந்து பெரும்பாலும் வந்து வெளியில் வாங்கி விக் வாங்கி போடுற தீவனம் இல்லாமல் நீங்களே எல்லாம் மறுபடியும் மறுபடியும் உற்பத்தி பண்ணி உங்களுடைய வளங்கள் என்னென்ன வளங்கள் இருக்கோ எல்லாத்தையும் நீங்கள் போட்டு கொண்டு வந்தால் இன்னும் அதிகமான எண்பது பர்சன்ட் லாபம் நம்ம எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் அதில் மெயின். அந்த பராமரிப்பும் தீவனம் தான் மெயினாக நம்மளுக்கு இருக்கு. அதை போட்டால் நம்ம அதில் நல்லா நம்ம சம்பாதிக்கலாம். முட்டை, குஞ்சு, கோழி கறி அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னொன்று முக்கியமான அதோடைய எச்சங்கள். அந்த எச்சங்கள் வந்து நம்மளுக்கு அது நாட்டுக்கோழி எச்சங்கள் வந்து மிக சிறப்பானது. அந்த நாட்டுக்கோழி எச்சங்களையும் மாட்டு சாணங்களையும் மிக்ஸ் பண்ணி ஆட்டுரம், முக்கூட்டுரம்னு சொல்லக்கூடிய மூன்று உரங்களையும் நம்ம மிக்ஸ் பண்ணி ஊற வச்சிருவோம். அதாவது போட்டு படதா போட்டு மூடி விட்டோம்னு சொன்னால் ஒரு மூணு மாசத்துல அது நல்லா மக்கி நல்ல ஒரு முக்கூட்டு உரமாக வரும். அதுவே நம்ம திரும்ப நம்முடைய புல்லுகளுக்கு காய்கறி போடக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து ஒவ்வொன்றுக்கும் தனி ஷெட் போட்டிருக்கோம். அது வந்து கோழிக்கு, இது வந்து வாத்துக்கு. ஸோ இந்த வாத்தெல்லாம் இப்போது மீன் குட்டைக்கு போயிருக்காங்க. நம்ம மீன் குட்டையில் போய் அதில் நம்ம பார்த்துக்கலாம்.
வான்கோழி இப்போ இல்லை, வான்கோழி முடிஞ்சுது. பட் இனி அடுத்த ஜூன் ஜூலை நான் வான்கோழி கொண்டு வந்துருவேன். ஸோ வான்கோழி இது வந்து பரமேல் ஆடு வளர்ப்புன்னு சொல்லுவாங்க. ஆடு மேய்ச்சலுக்கு வெளியில் போயிருக்கு. பரமேல் ஆடு வளர்ப்புன்றது பார்த்தீங்கன்னா ஆடு வந்து அந்த எச்சங்களில் வாழாமல், அதாவது புழுக்க அதனுடைய மூத்திரங்கள் இல்லாமல் ஒரு சுகாதாரமாக வாழக்கூடிய வகையில் இந்த பரண்மேல் ஆடு வளர்ப்புன்ட்டு போட்டு வச்சுருக்கோம். ஸோ இங்கே வந்து நம்ம கன்னி ஆடு த வச்சுருக்கோம், தலைச்சேரி ஆடு வச்சுருக்கோம், அப்புறம் நாட்டாடு, இந்த மூன்று ரக ஆடுகள் இருக்குது. நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம குட்டி எடுத்துட்டு கிடா குட்டியை மட்டும் நம்ம ஓரளவு ஒரு மூணு மாதம் நாலு மாதம் விற்றுருவோம். பெண் குட்டியை வச்சுருப்போம். எப்படியும் வந்து ஒரு நாலு ஆடு அஞ்சு பெட்டை ஆடுக்கு ஒரு கிடா குட்டி நம்மகிட்ட இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் நம்ம வச்சு வளர்த்துட்டு போகுது. ஒரு ஏழு ஆடு வச்சுருக்கேன். எல்லாமே என்ன காரணம்னா இந்த வெயில் தான். இந்த வெயிலுக்காக தான் குறைச்சி வச்சுங்க பொருட்களை. ஏன்னா ஒவ்வொரு வெயில வந்து இழப்பணக்கு அதிகமாக இருக்கிற சில நேரங்களில், அதனால குறைச்சி வச்சுருக்கேன். அடுத்த இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன், அடுத்த பிளான் வந்து ஆட்டுப்பால் வியாபாரம். ஸோ ஆட்டுப்பால் வந்து நல்ல நல்ல ஒரு வியாபாரத்தை கொடுக்கும். இப்போ இன்னொரு ஐம்பது ஆடு நான் எடுத்துக்கிட்டு அதை தனிப்பட்ட முறையில் தனியான ஒரு ஆளை போட்டு வளர்த்தெடுத்து அந்த பாலை விற்கிறது தான் அடுத்த நோக்கமாக நம்மளுக்கு இருக்கும். ஸோ இந்த மீன்குட்டை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதாயிரம் சதுரடியில் இருக்குது. இப்போது இந்த மீன்குட்டை வந்து ட்ரை, அதாவது தண்ணியை வத்த விடுறேன். ஏன் தண்ணியை வத்த விடுறேன்னு சொன்னால் இது வந்து தூர்வாரம், தூர்வாரக்காக வத்த விட்டுருக்கு. ஸோ இதில் வந்து ஃபங்கசீஸ் அந்த மீன் உள்ளே இருக்குது. அதாவது ஃபங்கசீஸ்ன்னு சொல்லக்கூடிய மீன் உள்ளே இருக்குது. அதுவும் வந்து நம்ம வந்து கேவிகே காட்டுப்பாக்கம் வேளாண் அறிவியல் மையத்தில் வாங்கி தான் நான் இது போடுறது. ஸோ இந்த மீன் கூட பார்த்திங்கன்னா நம்ம வாத்துக்கள் ரெண்டு மேயக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ ஒன்று ஒன்றும் இணைந்தது. ஏன்னா வாத்தோட கண்டிப்பாக தண்ணி வேணும். அந்த தண்ணியோட மீன், மீனுக்கு வந்து நம்முடைய கழிவுகள் கிடைக்கும். அப்போ நீங்கள் வந்து அங்கே வந்து வாத்து நான் கா காமிச்சேன் அந்த ஷெட்டு. ஆனால் இங்கே பாருங்க வாத்து நிற்கிது. இது இதுக்கெல்லாம் எனக்கு பெரிய செலவு கிடையாது. அது பாட்டுக்கு வரும், அது பாட்டுக்கு சாப்பிடும், அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். ஆனால் ஒரு அழகாக இருக்கும் இந்த வாத்து விட. ஆனால் இந்த முட்டை, ஆனால் இந்த வாத்து வந்து நீங்கள் விற்கிறதா ஒரு வாத்து கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய் போகும். அந்த அளவுக்கு அந்த ஷேர் இருக்கும். ஸோ இது பல பேர் வந்து பங்களா வாத்துன்னு சொல்லி பெரிய வீட்டில் வளர்ப்பாங்க.
அந்த அளவு காஸ்ட்லியாக இருக்கா? அந்த அளவு விலை போகுமா?
ஆமாம், அந்த சின்ன வாத்து வந்து உங்களுக்கு இருநூறுவா போகும். அது வந்து மூவாயிரம் ரூபா கிட்ட போகும் ஒரு வாத்து அப்படி இருக்கும்.
இந்த வாத்து எவ்வளோ வாத்து வளர்க்குறீங்க? இதோட பராமரிப்பு என்ன?
இதில் பத்து வாத்து நடி இருக்குது. அந்த பங்களா வாத்து பத்து வாத்து இருக்குது. இது சி இது இதில் சில வாத்து இங்கே அது அந்த வாத்தையை முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சு வந்தால் மற்ற வாத்து வச்சுக்கோங்க. நம்ம நாலு வாத்துல ஆரம்பித்தேன் நான். ஸோ இப்போ ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்கும். ஒரு பத்து வாத்து வந்திருக்குது. அந்த இந்த இங்குபேட்டரில் இருக்கிற நன்மை அதுதான். இந்த முட்டையை நான் வந்து குஞ்சாக்கிடுவேன். இல்லாட்டி வெளியில் வாங்க போனால் ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுப்பாங்க. ஸோ நம்மளே வாங்கி ப்ரொடியூஸ் பண்ணுவோம்.
நிறைய இருக்கே சார், பத்து தான் இருக்கு.
இது சின்ன வாத்து. இது வந்து கறிக்கு யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த சின்ன வாத்து. இது டக்லின்னு சொல்லக்கூடிய சின்ன வாத்து. இதுவும் வந்து நம்ம காட்டுப்பக்கம் வேளாண் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வைக்கிற முட்டையை பொரிச்ச குஞ்சம் இது எல்லாமே அந்த இங்குபேட்டில் வச்ச குஞ்சம் இது எல்லாமே இருக்குது. இதில் கறிக்கு நம்ம இன்னொரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் நம்ம கொடுத்துருவோம்.
இது எவ்வளோ வாத்துகள் சார் இது?
இது வந்து இருபத்தி ஏழு வாத்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மாடு வளர்த்தானே ஆடு வளர்த்தானே கண்டிப்பாக பசுந்தீவனங்கள் முக்கியமானது. அந்த பசுந்தீவனங்களும் வந்து இங்கே போட்டிருக்கோம். கோ த்ரீ கோ ஃபோர்னு சொல்லக்கூடிய ரகங்கள். இந்த ரகங்கள் வந்து நம்ம ஒரு பிளாட் வைஸாக போட்டிருப்போம்.
தேவையான அளவு மாட்டுக்கு இதை வெட்டி மா கட்டரில் கட் பண்ணி நம்ம மாட்டுக்கு போட்டோம்னு சொன்னால் அது சாப்பிடக்கூடியதாக இருக்கும். எல்லாமே வந்து இந்த அந்த கோழிகளுக்கு வந்து Asola மாதிரி இதுகளுக்கு வந்து இந்த தீவனங்கள் கோ ஒன் கோ த்ரீ Asola இருக்கும். பட் இங்கெல்லாம் நம்ம வந்து செயற்கை உரங்கள் நம்ம யூஸ் ப பயன்படுத்த கிடையாது. எல்லாமே நம்முடைய உரங்கள் தான். ஃபுல்லாக மாட்டு எருகளை போட்டு தான் நம்ம இது பண்ணிட்டு பண்ணுவோம்.
இது எவ்வளோ பரப்பளவில் சார் இருக்குது?
ஏன்னா
இந்த இந்த
இது மூணு ஏக்கர் மூணு ஏக்கர் நிலத்தில் வந்து நம்ம தீவனங்கள் காய்கறி போட்டிருக்கோம். மொத்தமே வந்து எங்களுக்கு பத்து ஏக்கர் லேண்ட் இருக்குது. ஸோ சுற்றி பத்து ஏக்கர் இருக்குது, அதில் மூணு ஏக்கர் பிரித்து போட்டிருக்கோம். இப்போ நான் எல்லாமே சொன்னேன். ஒரு பார்த்தீங்கன்னா தென்னை மரமும் வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. இந்த பண்ணை கிட்டத்தட்ட நூற்றி ரெண்டு தென்னை மரம் இருக்குது, முழுமையாக இருக்குது. ஆனால் இந்த தென்னை மரத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா எல்லாமே இது பழசு. நாங்கள் தொண்ணூற்றாறு வாங்கும் பொழுதே இந்த தென்னை மரம் இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் வச்சுருந்தோம். நீங்கள் தேங்காய் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் வாங்குற தேங்காயை விட இது நல்ல வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா மரத்துலேயே வந்து காய்ச்சி பழுத்து கீழே விழுந்து தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்போ என்ன சிறப்புன்னா அந்த இளநீ டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தேங்காய் வந்து அடப்பம் அதிகமாக இருக்கும், திக்னஸாக இருக்கும். இப்போ எங்கள்கிட்ட வாங்குற வாடிக்கையாளர் வந்து அந்த பால் நல்லா இருக்குது, திக்காக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த தென்னை மரத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மற்ற வந்து மட்டை, அதனுடைய உரிக்கிற அந்த மட்டையை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு தென்னை மரத்துக்கு கீழேயும் நம்ம தண்ணி வந்து காயாத மாதிரி நம்ம அடுக்கி வச்சுருவோம். அதே மாதிரி தென்னை மரத்துக்கு கீழே மட்டும் இல்லை, செடிகளுக்கு கீழேயும் வச்சுருவோம்.
மூடாக்கு பண்ணிடுவீங்க.
வச்சுட்டோம்னா தண்ணி வந்து ட்ரை ஆகாமல் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி தேங்காயும் விற்போம். ஸோ விற்காத தேங்காயில் வந்து நம்ம உடைச்சி கொப்பரா பண்ணிட்டு தேங்காய் எண்ணெய் ஆட்டி கொண்டு வந்துடுவோம். ஸோ நல்ல பியூர் தேங்காய் எண்ணெய் நம்ம கொண்டு வந்துட்டோம்னு சொன்னால் ஒரு பக்கம் தேங்காய் எண்ணெய் இருக்கும், இன்னொரு பக்கம் கொப்பரா, அந்த தேங்காய் கொப்பரா மாதிரி தேங்காய் என்ன சொல்கிறது புண்ணாக்கு, சாரி அந்த தேங்காய் புண்ணாக்கு. அந்த தேங்காய் புண்ணாக்கு நம்ம வந்து மாட்டுக்கு அல்லது கோழிக்கு நம்ம பயன்படுத்துவோம். இது சுழற்சி முறையில் இதுவும் நம்மளுக்கு வந்து ஒரு வருமானமாக நமக்கு கிடைக்கும். எப்படியும் ஒரு மாதத்துக்கு நம்ம நூறு நூற்றம்பது தேங்காய் நம்ம விற்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு ஐம்பது லிட்டர் எண்ணெய் எண்ணெய் நம்ம ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு சேர்த்து வச்சு ஒரு ஐம்பது லிட்டர் எண்ணெய் ஊற்றுவோம். இதுவும் வந்து தேங்காய் விற்றோம் எடுத்தோம்னா ப பத்து ரூபா இல்லை பதினஞ்சு ரூபா. பட் எண்ணெயாக நம்ம ஆட்டி எடுத்துட்டோம்னா ஒரு லிட்டர் வந்து இரநூறுவா நம்ம விற்போம். ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் இரநூறுவா விற்போம். அதே மாதிரி புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஐம்பது ரூபா அப்படி போகும். ஸோ அதனால் எல்லாமே சுழற்சி வைக்கும்போது எல்லாமே நமக்கு லாபமாக தரக்கூடிய மாதிரி நம்ம வைக்கணும். மற்றது பராமரி வந்து காண்டாமிருக பூச்சிகள் வராமல் பாதுகாத்து கொள்ளணும். அதுக்கு வந்து நம்ம சாணங்களை வந்து நல்லா காஞ்சி போன சாணம் தான் போடணும். பச்சை சாணங்களை போட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த காண்டாமிருக வண்டு இருக்கும். அதை நம்ம தவிர்த்து பார்க்கணும். பூச்சிகள் வராமல் பாதுகாத்து நம்ம செய்யணும். அது சோலார் பார்க்க போகிறோம். இந்த சோலார் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பம்ப் நம்ம பம்ப் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து ரெண்டு ஹெச்பி சோலார். பொதுவாக வந்து நம்ம கரண்ட்லேயும் போடலாம், சோலார்லேயும் போடலாம். அந்த மாதிரி ஃபெசிலிட்டி இருக்குது. கரண்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் கிணத்துல எவ்வளோ தண்ணி இருக்கோ அந்த அளவுக்கு சோலார் வந்து வெயில் இருக்கிற வரைக்கும் இந்த சோலார் பேனலில் வந்து நம்ம தண்ணி வந்து பம்ப் பண்ணி கொண்டு இருப்போம். ஸோ இதை வந்து விவசாயிகளுக்கு வந்து அரசாங்கம் மானிய அடிப்படையில் கொடுக்குறாங்க.
கிட்டத்தட்ட இருபது வருஷம் இந்த பேனல் வந்து இருக்கும், இருபது வருஷம் பேனல் இருக்கும். மோட்டர் வந்து அப்பப்போ நம்ம சர்வீஸ் பண்ணால் கூட நல்லபடியாக வச்சிருந்தோம்னா நல்லா நம்ம வந்து அதில் அந்த மின்சாரத்தை வந்து மின்சாரத்தை கொடுக்குற காசை வந்து நம்ம சோலார்லாம் மிச்சம் பண்ணிக்கலாம். ஆனால் முதலீடு வந்து முதற்கட்டமாக அதிகமாக தான் இருக்கும். இப்போ இதெல்லாம் போடும்போது கிட்டத்தட்ட மூணு லட்சம் நாலு லட்சம் ஆச்சு.
அதில் எவ்வளோ மானியம் கிடச்சி சார்?
இதில் வந்து முப்பது பர்சன்ட் மானியம். அது
இல்லை, எவ்வளோ க எவ்வளோ கரண்ட் ஜென்ரேட் பண்ணுறீங்க நீங்கள்? முழுக்க இந்த பண்ணைக்கு ஃபுல்லாகவே இந்த மட்டும் தான் யூஸ் பண்ணுறீங்களா? இந்த கரண்ட் மட்டும் தான் எப்படி?
இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டூ கேவி நம்மளுக்கு கிடைக்குது, டூ கேவி கரண்ட் கிடைக்குது. இது வந்து ஒன்லி அக்ரி மட்டும்தான், அதாவது நம்ம தோட்டங்களுக்கு தண்ணி இறைக்க மட்டும் தான் பயன்படுத்துகிறோம். கூடுதலாக தேவைன்னா நம்ம அதில் வந்து பேட்டரியில் பேக்கப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்ட்ரீட் லைட்டுகள் அல்ல ஹோம் லைட் நம்ம பயன்படுத்தக்கூடிய மாதிரி நம்ம அதுக்கான ப்ரொவிஷன் நம்ம விட்டுருக்கோம். சப்போஸ் வந்து மழை காலங்களில் பயன்படுத்த முடியலன்னு சொன்னால் கரண்டில் ஓடும். வெயில் காலங்களில் அதிகமாக க வெயில் வந்திருந்தால் அது பேட்டரி பேக்கப் பண்ணி வெளியே கொண்டு போவோம். அப்படி ஒவ்வொரு டெக்னாலஜி அறிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரொவிஷன் விட்டோம்னா நம்ம நல்லா பண்ணிக்கிற முடியும். ஸோ நம்ம இப்போ வந்து சோலார் பார்த்துட்டோம். இப்போ மாடுகள், இந்த மாடுகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் மாடுகள் ரகம் வந்து சிந்து மாடு இருக்குது, அப்புறம் வந்து இந்த கிராஸ் மாடல் நம்மள்ட்ட இருக்குது. பொதுவாக இந்த மாடு பண்ண ஆரம்பித்து பத்து வருஷம் இருக்கும். ஒரு பத்து வருஷத்துக்கிட்ட நம்ம ஆரம்பிச்சிருக்கோம்.
எத்தனை மாடு சார் இருக்குது மொத்தம்?
பத்து மாடு இருக்குது நம்மளுக்கு. கன்றுக்குட்டி மாடு கடாலஞ்சுக்கு பத்து மாடு இருக்கும். பொதுவாக மாடு வளர்க்குறது போ பாலுக்கு தான், பால் வியாபாரம் தான் எங்களுக்கு தேவை. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு எனக்கு இருபது லிட்டர் பால் இருபது லிட்டர் பால் நமக்கு கிடைக்கும். சீசனை பொறுத்து நம்ம மாறும் பால். இது காலையிலையும் சாயங்காலம் கறப்போம், ஆள் வச்சு கறந்துட்டு இங்கேயே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பால் வந்து நம்ம இப்போ எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஆனால் நூறுரூவா வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு பால் இருக்குது. அதே மாதிரி பால் சில வேளை மிஞ்சி போனால் நம்ம யாராவது இல்லை கஷ்டம் வெளியே போயிட்டாங்கன்னா தயிராக்கி விட்ருவோம். தயிராக்கி அந்த தயிரையும் வந்து நம்ம லிட்டர் வந்து அறுபது ரூபா எழுபது ரூபா அப்படி நம்ம கொடுப்போம். அந்த அளவுக்கு விற்கணும். பட் இதுகளுக்கு வந்து தீவனம் வந்து அந்த நீங்கள் பார்த்த புல் பசுந்தீவனங்கள் தான் நம்ம கூட கொடுப்போம். அடர் தீவனம் ரொம்ப குறைச்சி கொடுப்போம். அதே மாதிரி இந்த மாட்டு சாணங்கள் வந்து நான் மண்புழு உரம் அதுக்கு நான் பயன்படுத்துகிறேன். அதே மாதிரி அந்த பக்கம் சா பயோகேஸ் இருக்குது. பயோகேஸில் போட்டு அந்த வரக்கூடிய கேஸில் வந்து நம்ம மாட்டுக்கு தேவையான புல் அதை அவிச்சு, அதாவது கம்பு கம்பு அவிச்சு நம்ம தீவனமாக கொடுக்குறதுக்கு அதை பயன்படுத்துவோம். அந்த பயோகேஸ் வரக்கூடிய சிலரியை எடுத்து நம்ம வந்து மண்புழு உரத்தை போட்டு அந்த மண்புழு உரம் மக் மக்கினோடனே அந்த உரத்தை நம்ம செடியில் கொண்டு நம்ம போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மாடு மாடுடைய மாட்டு சாணம், அந்த மாட்டு சாணத்துடைய கழிவுகள் வந்து இங்கே மண்புழு உரம் நான் தயாரிக்க கொண்டு வருவோம். இந்த ஃபார்மில் இருக்கக்கூடிய இலை சருகுகள் எல்லாமே தேவைப்பட்டால் நம்ம இந்த மாதிரி போட்டு மக்க வச்சுருவோம். ஸோ இதில் வந்து பிளாஸ்டிக்கு பாட்டிலோட இது இல்லாமல் மக்க வச்சிட்டோம்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நம்ம மண்புழு வந்து உள்ளே விட்டுருவோம். மண்புழு உள்ளே விட்டோம்னா அது பாட்டுக்கு அதை மண்புழு சாப்பிட்டு நம்மளுக்கு மக்கிய உரமாக நமக்கு வெளியில் கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து அதை வந்து மார்க்கெட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் Asola, இப்போ இதுவும் வந்து கால்நடைகளுக்கோட ஒருங்கிணைந்த பண்ணையோட ஒருங்கிணைந்தது தான் அந்த அசோலான்றது. இந்த Asola வந்து எப்படி வளர்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி ஒரு தொட்டி தொட்டி ஆழம் வந்து மிஞ்சி போனால் உங்களுக்கு ஒரு முக்கால் அடி தான் இருக்கும். இந்த மாதிரி தொட்டியில் வந்து ஒரு ஆறு அடி நீளம், மூணு அடி அகலம், ஒரு முக்கால் அடி ஆழம் இந்த தொட்டி போட்டு இந்த தார்பாய் ஷீட் உள்ளே போட்டுக்கலாம். இந்த தார்பாய் ஷீட் போட்டால் இந்த க்ரீன் ஷீட் வேணும் நம்மளுக்கு, ஏன்னா வெயில் வந்து டைரெக்டாக இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு தண்ணி உள்ளே விடுறோம். தண்ணி விட்டுட்டு வந்து மாட்டு சாணம் முக்கியமானது. மாட்டு சாணத்தை நேரடியாக போடக்கூடாது. நம்ம முதல் நாள் போட்ட சாணத்தை எடுத்து தண்ணியில் ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம இங்கே போடணும். அந்த மாட்டு சாணத்தில் வந்து மண்புழு உரம், அப்புறம் வந்து புத்து மண், புத்து மண் இருக்கும், செம்மண் இருக்கும், அப்புறம் வண்டல் மண் இருக்கும், மணல் மண் இருக்கும். இதெல்லாம் அதில் போட்டு நல்லா தண்ணியில் கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு தொட்டிக்கு ஒரு அரை கிலோ Asola போட்டால் போதும். அந்த அரை கிலோ Asola போட்டு நம்ம அதையும் கலக்கி விட்டுருவோம். கலக்கி விட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு ஒரு வாரத்தில் வந்து அசோ நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வளர தொடங்கிடும். ஸோ வளர தொடங்கினதுக்கப்புறம் அதை எடுக்கும். எடுக்க அப்படின்னா ஒன்றோடு ஒன்று வந்து மர்ஜ் ஆகி அழுக பார்க்கும். ஸோ எடுத்து நல்லா கொண்டு போய் நல்லா தண்ணியில் கழுவிட்டு நீங்கள் ஆடு வளர்த்தாலும் சரி, கோழி வளர்த்தாலும் சரி, மாடு வளர்த்தாலும் சரி, எதுக்கும் நம்ம கொடுக்கலாம். அது மாதிரி மீன் தொட்டிக்குள்ளே நீங்கள் மீனுக்கு போட்டிங்கன்னா மீன் வளரக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி நெல் ஆ நாங்கள் வந்து ஆட்டுக்கு கொடுக்குறோம், கோழிக்கு கொடுக்குறோம், மாட்டுக்கு கொடுக்குறோம், மீனுக்கு கொடுக்குறோம்.
நீங்கள் எதுக்கெல்லாம் பயன்படுத்துறீங்க சார்? நீங்கள் எதுக்கெல்லாம் பயன்படுத்துறீங்க சார்?
ஸோ வாத்து வாத்துல கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரியான எங்களோட தேவைக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு நம்ம எல்லாம் சுற்றி பார்த்து வந்துட்டோம். ஃபைனலாக இப்போ muyal valarppu இது இப்போ கடந்த ஒரு ஆறு மாதமாக தான் ஆரம்பிச்சிருக்கோம். அதுவும் நம்ம muyal valarppu சம்பந்தமாக மாதாவரத்தில் போய் நம்ம ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்து எப்படி இருக்குது, எப்படி வளர்க்கலாமான்ட்டு நம்ம ஒரு எட்டு முயல் ஆரம்பித்தோம். இன்றைக்கி வந்து ஆண் முயல், பெண் முயல், குட்டி முயல் சேர்த்து இருபத்தஞ்சி முயல் இருக்குது. ஸோ அதிலே அனுபவத்தை ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவம் நம்ம எடுத்தான்னு இருக்கோம். அதுக்கு என்ன நோய்கள் வருது, அது எப்படி இறந்து போகுது, அதுக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணும், என்ன மருந்துகள் கொடுக்கணும் எப்படின்னு. அந்த விற்பனை என்பது இன்னொரு மூணு மாதம் நாலு மாதம் தான் விற்பனை போவோம். அது வரைக்கும் அது வளர்க்கும் முறைகள், குட்டி போடுற முறைகள், இனப்பெருக்க முறைகள் வந்து நம்ம இப்போ பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஆண் முயல் நம்ம தனியாக வச்சுருப்போம், பெண் முயலும் குட்டியும் தனியாக இருக்கும். ஏன்னா அந்த இனப்பெருக்கம் செய்யும்போது மட்டும்தான் ஆண் முயலும் பெண் முயலும் ஒன்றா நம்ம சேர்ப்போம், மற்றபடி தனியாக கொண்டு போட்டுட்டு. ஆனால் முயலை பொறுத்த வரைக்கும் நல்ல வருமானம் கிடைக்கும். இது வந்து இந்த இது இந்த இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு ஒவ்வொரு முயலுக்கும் வந்து தனித்தனி கூண்டு வைக்கணும். இது வந்து இப்போ கோழிகள் மாதிரி மொத்தமாக நம்ம பராமரிக்க முடியாது, ஒவ்வொரு இது இருக்கணும்.
இது என்ன வெரைட்டின்னு சொல்லுங்கள்.
இது வந்து நியூசிலாந்து வெள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க, நியூசிலாந்து ஒயிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நார்மலாக இந்த சூழல் தாங்கி வளரும், வெயில் தாங்கி வளரும். ஆனால் இதுக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, முயலுக்கு வந்து கூட வந்து அடர் தீவனம் கொடுக்காதீங்க, அடர் தீவனம் வந்து ஒரு வேளை மட்டும் தான் கொடுங்க, மீதி பசுந்தீவனம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஒருங்கிணைந்த பண்ணை அப்படி வரும்பொழுது நம்ம எல்லாமே அதுக்குள்ளே இருக்க மாதிரி, இப்போ நீங்கள் பார்த்த அத்தனையுமே அதுக்குள்ளே இருக்கும். இதை விட இன்னும் நீங்கள் தேன் வைக்கலாம், மூலிகை தோட்டம் வைக்கலாம், எது வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். அப்போது அந்த ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை அப்படின்னு வரும் பார்த்தீங்கன்னா வெறும் வியாபாரம் லாபத்துக்காக மட்டும் இந்த பண்ணை இருக்காது. உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும்னு சொன்னால் அங்கே விளையக்கூடிய இயற்கையான முறை விளையக்கூடிய காய்கறிகள், பழங்கள், இந்த மாதிரியான கோழி, மீன்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு இயற்கையாக கிடைக்கும். ஸோ அப்படியான ஒரு சுற்றுச்சூழலோடு நம்ம வாழ்கிறோம். அது மட்டும் இல்லை, ஒரு மன அமைதி நிறைய இருக்கும்.
ஸோ இப்போ வெளியில் வெளியில் வேலை செய்யும் பொழுது எப்படி நம்மளுக்கு சில கோபங்கள் மன கஷ்டம் வருதோ, ஆனால் இந்த மாதிரி ஒரு பண்ணையில் வேலை செய்யும் பொழுது இந்த கோழிகள் ஆடுகள் மாடுகளோட பழகும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு மன அமைதி நிறைய இருக்கும். ஆகவே அந்த பல பேர் வந்து வெறும் ஒரு கிராஃப்டை மட்டும் வச்சு உற்பத்தி பண்ண இருக்கிறத விட இந்த மாதிரி வந்து இந்த கிராஃப்டாக எல்லாம் ஒருங்கிணைந்த பண்ணையை நீங்கள் வச்சு அது லாபம் சம்பாதிக்கும் பொழுது குறைந்தது உங்களுக்கு ஒரு லட்சத்துக்கு மேலே இந்த ஒரே ஏக்கரில் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இன்னும் உங்களுக்கு ஏதாவது தொழில்நுட்ப உதவிகள் தேவை, இல்லை இந்த வளர்ப்பு முறைகள் தேவை, பயிற்சிகள் தேவை அப்படின்னா கூட நீங்கள் இங்கே வந்து பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு அவர் சொன்னது போல் மிக ஓஎம்ஆர் ரோட்டுக்கு அண்மையில் இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய இருக்குது. வரும்பொழுது அவர் அழைப்படுத்து முன் அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்கள் வர்றது சிறப்பாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ வந்து திரும்பி போகாமல் இருக்கும், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.